வணக்கம் நேயர்களே, நீங்கள் இப்பொழுது யாழ் ஒளிபரப்புடன் இணைந்திருக்கிறீர்கள். இன்று வருடாந்த மகோற்சவமான ரதோற்சவத்தில் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினத்தில் பார்த்தீர்கள் என்றால் கோடிக்கணக்கான மக்களுக்கு திரள் திரளாக வந்திருக்கின்றது. எங்களுக்கு மிகவும் பெருமையாகவே இருக்கின்றது. அதாவது நல்லூர் கந்த சுவாமி ஆனவ இறைவனானவன் உலகமெங்குமே பரந்திருக்கின்றான் என்று பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு பல்வேறு பட்ட மக்களும் திரள் திரளாக வந்திருக்கிறார்கள். வெளிநாட்டவர்களிலிருந்து உள்நாட்டவர் வரும் மாவட்டங்கள் தாண்டி மாகாணங்கள் தாண்டி அகில இலங்கை பூராகவும் இருந்து ம இங்கு வந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருந்தும் சரி பல்வேறுபட்ட மதகுருமார்களும் பூஜை செய்பவர்களும் இங்கு இணைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் யாழ் ஒளிபரப்பு. எனக்கு மிகவும் சிறப்பான ஒரு நாள் என்று கூறிக்கொள்ளலாம். ஏனென்றால் எனது தமிழ் பாட ஆசான் என்னுடன் இணைந்திருக்கின்றார். அவரை கண்டது எனக்கு மிகவும் ஒரு இனிமையாகவே இருக்கின்றது. அவரிடம் நாங்கள் இந்த தேர் தொடர்பான ஒரு முக்கியமான விடயங்களை சிலதை நாங்கள் கேட்டு அறிந்து கொள்ளலாம். வணக்கம் ஆசான்.
வணக்கம். வணக்கம் மாணவியே, வணக்கம் தமிழ் ஒலிபரப்பு நேயர்களே. இன்றைய நாள் நமக்கு ஒரு பொன்னான நாள். எமது யாழ்ப்பாண மா மாவட்டத்திலே மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். யாழ் மக்களை யாழ் மக்களை மட்டுமல்ல புற மாவட்ட மக்களையும் புலம்பெயர் மக்களையும் இணைத்து எமது பண்பாட்டை, இந்து பண்பாட்டை பேணுகின்ற ஒரு நல்ல நாளிலே நாங்கள் இன்று கூடியிருக்கின்றோம். எமது மக்களை ஆன்மீக ரீதியில் வழிபடுத்துகின்ற ஒரு பெரிய ஆலயமாக இந்த நல்லூர் ஆலயம் விளங்குகின்றது. இன்றைய தினத்திலே அனைவரு பாடசாலைகளுக்கும் விடுமுறை விட்டு எமது அலங்கார கந்த நாம் நல்லூரை வழிபடுவதற்கு வழி சமைத்திருக்கிறார்கள். நான் மீண்டும் மீண்டும் கூறுவது என்னவென்றால், நல்லூர் ஆலயம் எமது தமிழ் இந்து மக்களின் ஒரு பண்பாட்டை பேணுகின்ற ஒரு மிகப்பெரிய ஆலயம். இந்த இந்த பண்பாடு தொடர வேண்டும். எமது இளைஞர்கள், யுவதிகள், எமது தாய்மார்கள், பெரியோர்கள் எல்லோரும் ஆன்மீக வழியிலே எமது பண்பாட்டை பேணி காக்க வேண்டும் என்று கூறி நல்லூரானை வழிபட்டு விடைபெறுகின்றேன்.
மிகவும் நன்றி. இனிமையான ஒரு உரையா உரையாடலாக அமைந்திருந்தது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் யாழ் ஒளிபரப்பு. நாங்கள் மீண்டும் இப்பொழுது நல்லூரின் உற்சவம் பச்சை சாத்துகின்ற நிகழ்வில் இணைந்திருக்கின்றோம். இப்பொழுது எங்களுடன் ஒரு பக்தாடியார் இணைந்திருக்கிறார். அவர் அவரிடம் நாங்கள் சில கேள்விகளை வினாவிக் கொள்ளலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்?
நாங்கள் வியாபாரி மூலம் பருத்தித்துறையிலேருந்து வர்றோம்.
நீங்கள் தொடர்ந்து நல்லூருக்கு வருகிறீர்களா?
ஓ, தொடர்ந்து வர்றோம். சிறு வயதுலேருந்து வர்றோம். அப்பாண்ட காலத்துலேருந்து, அப்பாண்ட சின்ன வயது சிறு சிறு வயதுலேருந்தே வந்து கொண்டிருக்கோம்.
இப்பொழுது நல்லூரான் என்று கூறும்போது உங்களுக்கு முதலில் நினைவு வரும் விடயம் என்னவாக இருக்கிறது?
நல்லூரான் என்றாலே தேர் தேர் உற்சவம் தான் முதல் நினைவு வரும்.
இப்பொழுது இங்க பலதரப்பட்ட மக்கள் வந்திருக்கிறார்கள். வெளிநாட்டவர்களிலிருந்தும் உள்நாட்டவர்களிலிருந்தும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வந்திருக்கிறார்கள். உங்களுக்கு இப்பொழுது இதை பார்க்கும்பொழுது என்ன தோன்றுகின்றது?
நல்லூரான் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காண்டி சர் எல்லா உல நாடுகளிலிருந்தும் வருகை தந்திருக்கின்ற இடம். குறிப்பாக இலங்கையின் வடமாகாணத்திலிருந்து தமிழ் மக்கள் அதிகம் வருகை தந்திருக்கின்றனர்.
மிகவும் நன்றி இணைந்து கொண்டதற்கு. மேலும் இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எல்லோரது வாழ்விலுமே நல்லூரான் ஒரு மாற்றத்தை செய்திருப்பார் அல்லவா? நிச்சயமாக செய்திருப்பார். உங்களது வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் செய்திருக்கிறார்களா?
ஓ, நிச்சயமாக.
என்ன மாதிரியான ஒரு விடயமாக இருக்கின்றது? சந்தோஷகரமாகவா இல்லது பல நாள் கனவுகள் எதுவும் நிறைவேறியதாகவா?
ஓ, என்னுடைய பல்கலைக்கழக அனுமதி நிறைவேறியது நல்லூரான்.
மிகவும் ஒரு சுவாரஸ்யமான கதையாக இருந்திருக்கின்றது. அதாவது எல்லோருடைய வாழ்விலுமே கல்வி என்பது மிக முக்கியமாக இருக்கின்றது. அந்த வகையில் நல்லூரானானவன் இவருக்கு கல்வியின் மூலமாக ஒரு நல்லாசியை புரிந்திருக்கின்றார் என்று கூற முடிகின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் யாழ் ஒலிபரப்பு. பாருங்கள் மக்களே, அழகான நல்லூர் கந்தன் இப்பொழுது மணிகள் ஒலிக்க தங்க பட்டாடை அணிந்து ஊர்வலமாக வந்து கொண்டு இருக்கின்றான். பக்தர்களது ஒவ்வொரு இழுப்பும் இழுப்புகள் அல்ல, அது ஒவ்வொரு காணிக்கை, பக்திகள், நேர்த்திக்கடன் என்றே கூறலாம். ஏனென்றால் அவர் ஒவ்வொருவரும் கண்ணீர் சிந்தும் அளவிற்கு பக்தி நிறைந்து அருள்மிக்க ஆன்மீகத்துடன் தமது வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகிறார்கள். நல்லூர் கந்தனானவன் மிகவும் அழகான தோற்றத்தில் சூரிய ஒளிக்கதிர்கள் எவ்வாறு மக்கள் மீது பரவுமோ அதுபோல தனது பக்தி கண்களையும் பரவிய வண்ணமே வருகின்றான். ஆகவே மக்களை இணைந்திருங்கள். இது உங்கள் நல்லூர் கந்தனின் ரதோற்சவ நிகழ்வு. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் யாழ் ஒலிபரப்பு. எங்களுடன் வெளிநாட்டவர் ஒருவர் இணைந்திருக்கின்றார். நாங்கள் அவரிடம் பேசிக்கொள்ளலாம். Hi, where are you from?
Hi, from Switzerland.
Switzerland.
Yes.
Yes. How many time you visit Sri Lanka?
Uh, so about five times.
Five times.
Yeah, yeah.
Uh, do you like Sri Lanka?
I like it very. Yes.
Very much?
Yeah, very much.
Very much. Okay. Do you know about uh, Hindu culture or Hindu Kovil?
Yeah, yeah, I like to look how is it, and I am the second time here in Jaffna, Nallur Temple, second time.
Yes.
And it's very nice to look outside what is happen, what uh, thing, what which things is happen. Uh, it's very nice to see.
Happen. Uh, here are here, here are so so many things that attract you.
<laughs>
That's it.
Uh, What?
Uh, so many things. Uh, example, our culture, dresses, and uh, the um, sounds.
Yeah. Yes, yes, yes.
Yes.
It's
Okay. Um, and uh, uh, do you coming from uh, single or coming with family?
I come with my husband.
Husband, husband.
Husband, yeah.
Okay. So uh, he didn't join with us.
He is uh, on the other side. He's in the temple inside, and I, I stay outside.
Outside. Okay, okay, okay. Uh, Thank you so much for joining and have a good journey in Sri Lanka.
Okay, thank you.
Thank you.
Yeah, thank you very much. Thank you.
Thank you. மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. அதாவது சுவிட்சர்லாண்டிலிருந்து வந்திருக்கின்றார். அவர் தனது கணவருடன் வந்திருக்கிறார். என்னவென்றால் கணவன் அஹ், கோயிலுக்கு வெளியிலாக இருப்பதாகவும் தான் அஹ், உள்வீதியில் சுற்றி வருவதாகவும் கூறியிருந்தார். மற்றும் இந்த எங்களுடைய கலாச்சாரம் மற்றும் எங்களது ஆடைகள், எங்கள் அஹ், கடவுள் போன்றவர் தனக்கு மிகவும் ஒரு இனிமையை தருவதாகவும் கூறியிருக்கின்றார். மற்றும் அஹ், ஐந்து தடவை எங்கள் அஹ், இலங்கைக்கு வந்து விட்டார். இது இரண்டாவது தடவையாக அஹ், எங்கள் யாழ்நகர் அதாவது நல்லூரை காண்பதற்காக இரண்டாவது தடவையாக வந்திருக்கிறார் என்று கூறியிருந்தார். மிகவும் அஹ், சுவாரஸ்யமாகவே அமைந்திருந்தது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் யாழ் ஒலிபரப்பு. இன்று முக்கியமான நிகழ்வாக இருக்கும் தேர் திருவிழா பற்றி இப்பொழுது இவருடன் உரையாடலை மேற்கொள்ளலாம்.
ஏன் இன்றைய தேர் திருவிழா அஹ், இன்றைய இல்லை, இன்றும் இந்த தேர் திருவிழா நல்லா தான் இருக்கிறது. அதே போன்று இன்றும் தேர் திருவிழா நல்லா இருந்தது. அந்த தேர் திருவிழாவுக்கு நாங்கள் அஹ், அஹ், நாங்கள் கோப்பி அதில் கொடுக்கிறது. நான் விடிய போகிற நாலரை மணிக்கே வந்துட்டேன். ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் இதில் தேர் திருவிழாவில் போகும்போது மிகவும் அ- அழகாக இருந்தது. அஹ், நாங்கள் அஹ், எமது இனம் மாத்திரமில்லை, நான் ஒரு வெளிநாட்டவர்களையும் இங்கே அஹ், இங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவர்களும் மிகவும் ப- ப- பக்தி பக்தியாகத்தான் இருந்தார்கள். அவர்கள் அவர்களுக்கெல்லாம் புதுமையாக இருந்தாலும் ஒருவித பக்தி உணர்வுகளோடு அவர்கள் இருந்தார்கள். அந்த தேர் திருவிழா இழு இழுக்கும் பொழுது அந்த முருகனை நாங்கள் பார்க்கும் பொழுது அ, அது எவ்வளோ ஒரு அழகாக இருக்கிறது. அஹ் எ- எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் என்னென்னா, அந்த அறுபத்தி மூன்று நாயனார் குருபூச மடம் தேர் தேர்முட்டிக்கு மிகவும் பக்கத்தில் இருக்கிறபடியால் நாங்கள் மிகவும் ம- தேரை மிகவும் அஹ், சிறிது தூரத்திலிருந்தே பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது இழுக்கும் பொழுதும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். திரும்பி வந்து அவர் அவரது இருப்பிடத்துக்கு வரும் பொழுதும் மிகவும் அருகாமையிலிருந்து பார்க்கக்கூடியது. அப்பொழுதெல்லாம் எங்களுக்கு ஒரு பரவசமாக இருக்கும். அஹ் மக்களின் மக்களோடு மக்களாக சேர்ந்து எங்களுக்கும் ஒரு இதாக இருக்கும். அஹ் அதுதான் நான் சொல்லக்கூடியது. அம்மா.
மிகவும் நன்றி. இப்பொழுது இன்னொருவரிடம் நாங்கள் அது தொடர்பான அனுபவத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
தேர் திருவிழா வந்து ஒரு விசேடமான ஒரு நாள். இன்றைக்கு நாங்கள் மக்களை பார்க்கும்போது எத்தனையோ இடத்துல இருந்து பலவிதமான இடங்களில் இருந்து மக்கள் இங்கே வந்து இரவிரவாக ஹோட்டல் வழியாகவும் சில பேர் வீதி வழியாகவும் இருந்து தேரை பார்க்க வேணும் என்ற ஆவலுடன் வந்து இருந்து வடிவாக பார்த்து கொண்டு போகிறார். அதிலும் நாங்கள் இந்த மடம் வந்து தேருக்கு பக்கத்தில் இருப்பது எங்களுக்கு மிகவும் பெரிய ஒரு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அந்த தேரை பார்த்து முருகனை பார்த்து வழிபட்டு போகும்போது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இது மறக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம். இதை நாங்கள் நான் பெருமையாகவும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் உங்களுக்கு அதை நான் தெரிவிக்கிறேன்.
மிகவும் இனிமையாக இருந்தது. ஏனென்றால் வெளிநாட்டிலிருந்து மீண்டும் தமது நல்லூர் கந்தனை காண்பதற்காக இங்கு வந்திருந்தார்கள். இதுபோல நீங்களும் நல்லூருடைய ஆசிரியை பெற்றுக்கொள்ளுமாறு கூறிக்கொள்கின்றேன்.
இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் நாங்கள் இப்பொழுது நல்லூரின் ரதோற்சவத்தில் இணைந்திருக்கின்றோம். இங்கிருக்கின்ற மக்கள் கூட்டத்தை பற்றி பார்க்கும்போது வெளிநாட்டவர்களும் சரி உள்நாட்டவர்களும் சரி பல மக்கள் திரள் திரளாக வந்திருக்கின்றார்கள். கோடிக்கணக்கான மக்கள் எங்கள் அலங்கார கந்தனை காண்பதற்காக அடியெடுத்து வந்திருக்கிறார்கள். பச்சை சாத்தும் நிகழ்வானது இப்பொழுது நடக்க இருக்கின்றதால் எல்லா மக்களும் இப்பொழுது முன்னோக்கி கந்தனை நோக்கி ப காண்பதற்காக முன்னோக்கி நடந்து கொண்டிருக்கின்றார்கள். பிரதட்டி அடித்து செல்லும் பக்தர்களை இங்களது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எல்லோரது கண்களிலும் பக்திகள் காணப்படுகின்றன. பக்திகள் மட்டுமல்ல, நல்லூர் கந்தனை காண்பதற்கான கண்ணீர் நிறைந்த ஒரு கண்களாகவே காணப்படுகின்றன. அவர்களது வாழ்வில் இருக்கின்ற துயரங்களை நிவர்த்தி செய்யவும் தமது துன்பங்களை நீக்குமுகமாக இன்று நல்லூர் கந்தனை காண இவ்வளவு திரளான மக்கள் இங்கு வந்திருப்பது எங்களுக்கு ஆச்சரியமாகவே உள்ளது. அதாவது யாழ்ப்பாண நகரிலே இன்று இவ்வளவு கோடி திரளான மக்கள் இங்கு சேர்வது என்றால் நல்லூரானின் பெருமை என்றே கூற முடியும். வெவ்வேறு சிந்தனைகளுடன் இருக்கும் மக்களும் தமது மனதை ஒருமுகப்படுத்தி இன்று நல்லூரானின் தேர் திருவிழாவில் இணைந்திருக்கின்றார்கள். இப்பொழுது கூட நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் பல்வேறு மக்களும் அரோகரா அரோகரா என கூறிக்கொண்டு நல்லூரானின் திருமுகத்தை காண்பதற்கே முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கங்களில் பார்க்கும்போது பஜனை கீதங்கள் ஒலிக்கின்றன, இரு மருங்கிலும் நாதஸ்வரங்கள் முழங்குகின்றன. இவ்வாறு பல பலவற்றை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இளைஞர் சமூகமும் சரி, வெளிநாட்டவர்களும் சரி, வயோதிபர்கள் முதல் சிறுவர்கள் வரை எல்லோருமே நல்லூர் கந்தனை காண்பதற்கான ஆர்வத்தோடு இருக்கிறார்கள் என்று கூறிக்கொள்ளலாம். மற்றும் இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எந்த இடங்களிலுமே எந்த ஒரு கவலைகளோ இல்லது எந்த ஒரு குழப்பங்களுமோ இல்லாமல் நல்லூர் கந்தனை காண்பதற்காக ஒரு ஏக்கமான பார்வையுடனே பக்தர்கள் வலம் வருகிறார்கள். எமது நல்லூர் கந்தனின் பெருமையை தொடர்ந்தும் புகழ் பாடுவோம். எல்லோருக்கும் நமது நல்லூர் கந்தனின் ஆசி கிடைக்கும் என்று மனதார கூறிக்கொண்டு.
வணக்கம். ஆஹ் இந்த மடத்துல பேர் வந்து அறுபத்தி மூன்று நாயன்மார் குருபூச மடம் என்று சொல்றது. ஆஹ் இந்த மடம் வந்து கிட்டத்தட்ட ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலே இருக்கும் இந்த மடம். அதே அந்த மடத்தை பார்த்தீங்கன்னா அதே பழைய கட்டிட அமைப்புகளோடையும் அதே இதுகளோடையும் இந்த மடத்தில் ஒரு விசேஷமான அம்சம் என்னென்னா, இந்த மடத்தில் வந்து முன்ன ஆஹ் முன்னொரு காலத்தில் யோகர் சுவாமிகள் ஆஹ் வில்வ மரத்தை, அதாவது தேர்முட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற வில்வ மரத்திலிருந்து ஆஹ் அவர் கூடுதலான ஆஹ் பிரார்த்தனைகள், அவர் யா- ஆஹ் யாகம் எல்லாம் செய்தவர். அப்போ அது அது சம்பந்தமான விஷயங்கள் இந்த மடத்தில் கூட கொஞ்சம் கூட ஆஹ் பிரசித்தி பெற்றது. மற்ற அதோட வருடா வருடம் ஆஹ் இந்த திருவிழாவொட்டி அன்னதானங்கள், அன்னதான நிகழ்வுகள், மற்றது முன்னுக்கு வர தேர் தீர்த்தமண்டு ஆஹ் இது ஆஹ் தாகசாந்தி இந்த மாதிரியான நிகழ்வுகளும், மற்ற க கலாச்சார நிகழ்வுகள், யோகா கிளாஸ் அதுகள் நடைபெறும். இது முற்றிலும் ஒரு தனியார் மடம். ஆஹ் இதுக்கு வந்து இது வந்து இப்போ இது ஒரு சேரிட்டியோ இதோ இல்லை. இது முற்றிலுமே ஒரு தனியார் குடும்பத்தால், அதாவது அம்பலவாணர் வழிவந்த குடும்பங்களால் நிர்வகிக்கப்பட்டு வர ஒரு தனியார் மடம்.
இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் எங்கள் முருகப்பெருமானுக்கு பச்சை சார்த்தும் நிகழ்வு நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் இன்னும் முருகப்பெருமானவன் ஊர்வலத்திற்கு வரவில்லை. ஆனால் இப்பொழுது மக்களானவர்கள் அவரை காண்பதற்காக எதிர்பார்ப்புடன் காத்திருக்கிறார்கள். இங்கு மற்றும் உதவி செய்யும் மாணவர்கள் முதல் உதவி செய்யும் படையினர் வரை எல்லோருமே அவரது வரவேற்பை எதிர்பார்த்து வழிகளை ஒழுங்குபடுத்தி அம சூழ்நிலைகளை அமைதியாக அமைதியாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். மேலும் இது பற்றி கூறுகையில் எல்லோருடைய பார்வையுமே நல்லூர் முருகனின் மேல்தான் உள்ளது என கூறலாம். அதனை ஒழுங்குபடுத்தும் மாணவர்கள் முதல் சிறுவர்கள் வரை பாதுகாப்பு வழங்கும் படையினர் வரை இங்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எல்லா மக்களுமே இப்பொழுது இந்த முருகனின் பார்வையை கடைக்கண் பார்வையில் தாமும் ஒருவராக இணைந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தில் இணைந்து கொள்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் சொற்ப நேரங்களில் எங்கள் அழகு கந்தனானவன் எங்களுக்கு காட்சி தர உள்ளார். அதனை நாங்கள் தொடர்ந்தும் பார்வையிட்டு கொண்டிருக்கலாம். இந்த காட்சியானதை காண்பதற்கு ஆயிரம் கோடி கண்கள் வந்தாலும் போதாது என்றே கூறிக்கொள்ளலாம். என்றால் அவ்வளவு அழகான ஒரு செயற்பாடாகவே காணப்படுகின்றது. வேலே வேலவனாக வணங்கப்படுகின்ற இந்த நல்லூர் கோவிலில் முக்கியமான ஒரு நிகழ்வாக இன்றைய நிகழ்வு இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இளைஞர்கள் முதல் சிறுவர்கள் வரை மிகவும் துடிப்புடன் நமது நல்லூரானை காண்பதற்காக முன்மாதிரியாக முன்னோட்டமாக முன் நின்று நினைத்து நின்று கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் யாழ் ஒலிபரப்பு. இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் எல்லோருமே காத்து இருந்த ஒரு காட்சி இப்போது எங்கள் கண் முன்னாடி நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது எங்கள் நல்லூர் கந்தனானவன் பச்சை ஆடை அணிந்து பச்சை பசேல் என கண்ணிற்கு குளிர்ச்சி தரும் வகையில் இப்பொழுது எங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார். அதாவது தன் தன் தனது சுற்றுப்புறங்களை பார்த்துவிட்டு எல்லா பக்தர்களுக்கும் தனது அருளை புரிந்துவிட்டு இப்பொழுது பச்சை சாத்தி ஒரு இனிமையான அழகிய ஒரு மெதுமையான காட்சியில் ஊர்வலம் வருகின்றான். தங்க ஆபரணங்கள் அணிந்தபடியே கோபுரங்களின் மணிகள் ஒலிக்கத்தக்கனையாக நாதஸ்வர ஒளியானது இரு மரங்கு மருங்குகளிலும் ஒலித்து கொண்டிருக்கின்றது. எவ்வாறு ஒரு அரசனானவன் அழைத்து வரப்படுவானோ அது போலவே எங்கள் நல்லூர் கந்தனும் இப்போது அழைத்து வரப்படுகின்றான். சலங்கைகள் கீதங்கள் ஒலிக்க பஜனைகள் பாட இரு மருங்கிலும் வாத்தியங்கள் ஒலிக்க எங்கள் நல்லூர் கந்தனானவன் ஆடி ஆடி அசைந்து ஓர் தங்க ரதம் போலவே வருகை தந்து கொண்டிருக்கின்றான். இந்த காட்சியை காண்பதற்கு எத்தனை கோடி கண்கள் எடுத்தாலும் போதாது, எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் போதாது என்றே கூறிக்கொள்ளலாம். எல்லா மக்களும் எங்கள் நல்லூர் கந்தனின் காட்சியை கண்டு களித்து கொண்டிருக்கிறார்கள். பலரின் கண்களில் ஏக்கங்கள் தெரிகிறது. எப்பொழுது எங்கள் வாழ்விற்கான விடுதல் வரும் என்ற ஒரு ஏக்கம் தெரிகின்றது. பலரின் கண்களில் ஆசைகள் தெரிகின்றன. பலரின் கண்களில் ஆன்மீகம் தெரிகின்றது.
எல்லா மக்கள் திரண்டிருந்த மக்கள் எல்லோருக்குமே இப்பொழுது அற்புத காட்சியை அளித்து வழங்கிக் கொண்டிருக்கின்றான் எங்கள் நல்லூர் கந்தன். பலரும் இப்பொழுது கை கைகூப்பி அரோகரா அரோகரா கந்தனுக்கு அரோகரா, எங்கள் அலங்கார கந்தனுக்கு அரோகரா என கூறிக்கொண்டிருப்பது மிகவும் ஒரு காதுகளுக்கு கேட்பதற்கு ஒரு இனிமையான ஒரு இசையாகவே காணப்படுகின்றது. இந்த களமானது மிகவும் ஒரு சிறந்த களமாக அமைந்திருக்கின்றது. இந்த களத்தில் இருப்பதே ஒரு மிகவும் ஒரு தனி சிறப்பு என கூறிக்கொள்ளலாம். இந்த களத்தில் இல்லாதவர்களும் உலகத்தில் இருக்கும் எல்லா தமிழ் மக்களுக்கும் இந்த நல்லூர் கந்தனின் காட்சியானது காண கிடைப்பது என்பது ஒரு மிகவும் அரிதான செயற்பாடாகும். இப்பொழுது சங்குகள் நாதஸ்வரங்கள் முருக எங்கள் நல்லூர் கந்தனானவன் ஆடி ஆடி பவனி போல எங்கள் கண் முன்னால் காட்சி தந்து கொண்டிருப்பது காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் யாழ் ஒளிபரப்பு. இந்த வேலனின் அற்புத காட்சியானது இப்பொழுது எங்களுக்கு மிகவும் அருகாமையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அழகாக நடந்து பவனி ஊர்வலம் செல்வது போல இப்பொழுது எங்கள் கந்தன் முன்னாடி சென்று கொண்டிருக்கின்றார். இந்த அற்புத காட்சியானது மிகவும் இனிமையாக அமைகின்றது. எல்லா பக்தர்களும் அரோகரா அரோகரா என தமது பக்திகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சியை காண நாங்கள் மிகவும் காத்திருந்து இந்த காட்சியை காண்பது என்பது மிகவும் சிறப்பாக அமைகிறது. இப்பொழுது அலங்கார கந்தனானவன் தனது இருப்பிடம் நோக்கி, அதாவது கோயிலின் நுழைவாயில் நோக்கி உள்ளே சென்று கொண்டு இருக்கின்றார். இப்பொழுது எங்களது ரதோற்சவமானது நிறைவுக்கு வந்தது தொடக்கம். இப்பொழுது பச்சை சாத்தி சாத்தும் நிகழ்வும் நிகழ் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் எதற்கு முன்னால் இருக்கின்றோம் என்றால் காவடி நிகழ்வுக்கு முன்னால் இருக்கின்றோம். பக்தர்கள் மத்தியில் மிகவும் மிகவும் முக்கியமான ஒரு இடத்தை பிடிப்பது இந்த காவடி நிகழ்வு என்று கூறிக்கொள்ளலாம். ஏனென்றால் தீராத கடனையும் தீராத நோயையும் பல்வேறு அதாவது பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றும் முகமாக காவடி எடுத்தல் நிகழ்வானது மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த காவடி எடுத்தல் நிகழ்வானது பரவ காவடி, புஷ்ப காவடி, பால் காவடி என பல்வேறு விதமான காவடிகள் இங்கு இடம்பெறுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. பெண்கள் முதல் பெரியோர்கள் வரை எல்லோருமே இந்த அம்மனை நினைத்தும் முருகனை நினைத்தும் தமது காவடியானதை நிகழ்த்தி கொண்டு வருகிறார்கள். இந்த காவடியாட்டமானது மிகவும் ஒரு முக்கியமான நிகழ்வாக காணப்படுகின்றது. ஏனென்றால் தமிழர் பண்பாட்டில் மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வாக இது காணப்படுகின்றது. எல்லோர் மனதையுமே உருக்கக்கூடியதுமாக ஒரு நிகழ்வாகவும் இது அமையப்பெறலாம். ஏனென்றால் சிலர் தமது காணிக்கைகளை முன்வகமாக இதை மேற்கொள்வார்கள். சிலர் தமது வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்றோ, இல்லை சிலர் இந்த வேண்டுதலானது பலிக்க வேண்டும் என்றோ, அல்லது பலித்ததற்கு கடவுளுக்கு நன்றி செலுத்தும் முகமாகவோ இந்த காவடியினை மேற்கொண்டு வருவார்கள். இந்த காவடியானது மனதை கலங்க வைப்பதாக இருந்தாலும் எல்லா விதத்திலுமே ஒரு முருகனுக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கும் முகமாகவே காணப்படுகின்றது. இவ்வாறு பல நேர்த்திக்கடன்கள் நிறைவேற்றுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
இப்பொழுது எங்கள் நல்லூரான் அலங்கார நல்லூரானின் ரதோற்சவ நிகழ்வானது முடிவுக்கு வந்திருக்கின்றது. அதாவது நல்லூரான் பச்சை சாத்தி முழுந்து தனது இருப்பிடத்திற்கும் சென்று விட்டார். உலகமெங்கும் இருக்கும் மக்கள் அனைவருக்குமே எங்கள் நல்லூரானின் ஆசி கிடைக்கட்டும் மற்றும் எல்லோரு எல்லோருடைய துன்பங்களும் நீங்கட்டும் என கூறிக்கொள்கின்றேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தர்ஷிகா தயாநிதி மற்றும் இந்த காணொளிக்கு அனுசரணை வழங்குவோர் கனடா மார்க்கம் நகரில் அமைந்துள்ள I P golden silver house.
Markham நகரில் ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ் உங்கள் அனைத்து விதமான தங்க நகை தேவைகளுக்கும் நகரின் மத்தியில் வேறெங்கும் கிடைக்காத மலிவு விலையில் உங்கள் தங்க நகைகளை தனித்துவமாக பெற்றுக்கொள்ள ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ். திருமணம் முதல் அனைத்து விழாக்களுக்குமான தங்கம், வெள்ளி, வைர நகைகளை பெற்றுக் கொள்ளவும், தாலி முதல் அனைத்து நகைகளையும் உங்கள் எண்ணம் போல் உருவாக்கிக் கொள்ள ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ். இலக்கம் நாற்பது நியூ டெல்லி டிரைவ், ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து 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 நான்கு ஐந்து எட்டு ஒன்பது பூஜ்ஜியம், மார்க்கம் நகரில் ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ்.
மற்றும் நீங்கள் இணைந்திருங்கள். இது உங்கள் யாழ் ஒளிபரப்பு. மேலும் இது போன்ற பல்வேறுபட்ட கோவில்களுடைய காணொளிகளையும் நாங்கள் பதிவிட இருக்கின்றோம். உங்களுக்கும் நல்லூர் கந்தனின் ஆசிகள் கிடைக்கணும் என கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கும் இந்த நல்லூர் கோவில் தொடர்பான அனுபவங்கள் இருப்பின் மறக்காமல் எங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.